மியாண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தே ராஜாஜி ஹால் எங்களுக்கு கொடுக்கணும் என்ன கட்சி ஆஃபீஸ் நிச்சயம் இடம் பார்த்தா வீட்டுக்கு போய் ஒரு சின்ன சடங்கு பண்ணிட்டு நேர ராஜாஜி ஹால் கொண்டு வந்துடும் பட் நம்மளுக்கு அங்கிருந்து திருப்பி பதிலே வரல இதான் உண்மை பதிலே வரல நம்மளுக்கு கேப்டனும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை யாருக்கும் தெரியாது என் அன்பு கணவரை நான் இந்த ஜென்மத்தில் நான் பெற்றது அந்த தெய்வங்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்றேன் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவருக்கே நான் மனைவியா வரணும் இவர்களே எங்களுக்கு பிள்ளைகளாக வரணும் நீங்களே எங்களுக்கு தொண்டர்களாக என்னைக்கும் இருக்கணும் சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன் எதுவுமே நமக்கு தெரியாது வெள்ளந்தியாவே மறந்துட்டோம் சூழ்ச்சின்னா என்னன்னு தெரியாது மற்றவங்களை ஏமாத்துறதுன்னா என்னன்னு தெரியாது அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது இந்த எல்லா சூழ்ச்சிக்கும் இன்னைக்கு தலைவர் மாற்றதுனாலதான் இன்னைக்கு நம்மளுடைய பாதை எங்கேயோ மாறி போயிடுச்சு உங்கள் அண்ணியாக ஜான்சி ராணியாக இந்த கட்சியின் காவல் தெய்வமாக நிச்சயமாக தலைவர் நமக்கு கொடுத்து சென்ற அந்த பணியை எந்த காலத்திலையும் நான் விடமாட்டேன் உங்களுக்காக என் உயிர் உடல் பொருள் ஆவி இருக்கும் வரை இனிமேல் என் வாழ்க்கை எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி மக்களே அந்த மக்களுக்காக தான் இனிமேல் எங்க வாழ்க்கை ஒட்டுமொத்த உலக தமிழர்கள் நம்ம தமிழர்கள் இன்னைக்கு ஒரு கட்சி தலைவர் இருந்தா அந்த கட்சி மட்டும்தான் இரங்கல் செய்வாங்க ஆனா இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல நான் ஏதோ சென்னையில் இருக்கேன்னு நினைக்காதீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் கேப்டனுடைய புகைப்படம் ஒவ்வொரு ஊர்லையும் கேப்டன் புகைப்படம் வச்சு ஒவ்வொரு ஊர்லையும் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறீர்களே என் அன்பு மக்களே உங்கள் அத்தனை பேருக்கும் நான் கடைகோடியில் இருக்க எங்கள் அத்தனை மக்களுக்கும் என் நன்றியை நான் சொல்றேன் கேப்டன் எப்படி இறந்த மாதிரியே அங்க சப ஊர்வலம் நடத்தி இருக்கீங்க நினைவு பதினாறாம் தேதி காரியம் பண்ணிருக்கீங்க எத்தனை ஆயிரம் பேர் மொட்டை அடிச்சிருக்கீங்க யாருக்கு கிடைக்கும் இது அத்தனை ஊர்களிலும் நேத்து கூட நான் பார்த்தேன் பன்ருட்டி நாகப்பட்டினம் பல ஊர்களில அனைத்து கட்சியினர் அனைத்து மதத்தினர் அனைத்து ஜாதியினர் எந்த பாகுபாடு இல்லாமல் ஒன்றிணைந்து ஒரு இரங்கல் கூட்டத்தை நடத்திய வரலாறு நமது தலைவர் மட்டும்தான் இனி யாருக்கும் இது நடக்கவும் நடக்காது ஒரு வரலாறு நம்ம தலைவர் படைச்சிருக்க ஏன் இப்படி நடந்துச்சு அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன அன்பு உதவி உண்மை நேர்மை தப்புனா தப்பு ரைட்டுன்னா ரைட் அவ்வளவுதான் அவருக்கு தெரியும் வெள்ளந்தியாக ஒரு குழந்தை மாதிரி அவர் வந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கை அவர் கொடுத்த அன்பு இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அந்த அன்பு திருப்பி அவருக்கு செலுத்தி இருக்கீங்க என்னுடைய தாய்மார்களுக்கு இந்த நேரத்துல ஒரு உங்கள் வீட்டு மகளாக சகோதரியாக என் இருக்கிற குப்பி நான் நன்றிய சொல்றேன் ஏன்னா கேப்டனுக்கு கூடுன கூட்டம் வரலாறு கேஸ் எல்லாரும் நாங்க சுதீஷ் பசங்க எல்லாரும் லாரியில கேப்டன் கூட ஊர்வலத்துல வரும் வழி நெடுக்க சென்னை சிட்டி முழுக்க பெரும் மக்கள் தலை பிரிட்ஜ் முழுக்க மக்கள் அப்படி பூ அள்ளி கொட்டுறாங்க எப்படி கிடைச்சது கேப்டனுக்கு கிடைச்ச கொடுத்த அன்பு அன்புக்கு பரிசாக கிடைத்தது தான் அந்த அன்பு அதனால அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் கேப்டனை தங்க வீட்டு பிள்ளையா நினைச்ச அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தின் சார்பாக கட்சியின் சார்பாக சொல்றேன் இது கோவில் இந்த யுகம் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இதுதான் நம்ம கோவில் இப்ப நம்ம போடுற இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இந்த இடத்தில் தொடரும் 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 எந்த மாற்று கருத்துமே கிடையாது நீங்க எல்லாரும் சொன்னீங்க ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு ஆரம்பிக்கணும் இது எப்பயோ நான் பண்ணிட்டேன் எப்ப இறந்தாரோ அன்னைக்கே பண்ணியாச்சு உங்களுக்கு காமிக்கிற முதல்ல வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதானம் இது இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எப்பயோ நம்ம இந்த டிரஸ்ட் ஃபார்ம் பண்ணிட்டோம் இதுக்கான பேங்க் அக்கௌண்ட் அதே மாதிரி பேன் ஐடி எல்லாமே வந்துருச்சு இனிமேல இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை கேப்டனுக்கு அப்புறம் நானும் நம்ம நிர்வாகிகள் கழக தொண்டர்கள் எங்கள் இரண்டு பிள்ளைகள் எங்கள் பேர பிள்ளைகள் அவங்க பேர பிள்ளைகள் அவங்க பேர இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இது தொடரும் ஏன் மெமோரியிலும் நாங்கள் நம்ம ஒரு வேர்ட் சேர்த்துருக்கேன் நீங்க பார்க்கலாம் வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதானம் ட்ரஸ்ட் அன்னதானம்னா வெறும் அன்னதானம் மட்டும் உதவியில் மெமோரியல் அப்படின்னு வரும் பொழுது நம்ம பல்வேறு வகையான உதவிகளை நிச்சயம் அதில் அந்த ட்ரஸ்ட் மூலம் பண்ணலாம் கேப்டன் நமக்காக ஒரு தங்க பாதையை அமைத்து கொடுத்துட்டு போயிருக்காரு யாரும் எதுக்கும் கவலைப்படாது அவரை பிரிஞ்ச துக்கத்துல நான் அழுதுகிட்டு இருக்கேன் கண்ணுல வருது தண்ணி என்னால் அடக்க முடியல கேப்ட நம்ம அண்ணன் டாக்டர் இளங்கோ அவர் கூட சொன்ன நீங்க அணுக கூட மோகன்ராஜன் கூட சொல்றேன் உங்களை பார்த்து தொண்டர்கள் தொய்வடைஞ்சிட கூடாது என் தொண்டர்களுக்கு தெரியும் என் கண்ணிலிருந்து வர ஒவ்வொரு துளி கண்ணீரும் கண்ணீர் இல்லை அது ரத்தம் மாதிரின்றது உங்களுக்கு தெரியும் கேப்டனும் நான் வாழ்ந்த வாழ்க்கை யாருக்கும் தெரியாது என் அன்பு கணவரை நான் இந்த ஜென்மத்தில் நான் பெற்றது அந்த தெய்வங்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்றேன் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவருக்கே நான் மனைவியா வரணும் இவர்களே எங்களுக்கு பிள்ளைகளாக வரணும் நீங்களே எங்களுக்கு தொண்டர்களாக என்னைக்கும் இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா இது போல ஒரு உண்மை தொண்டர்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியும் எப்படி தலைவரோ அதே மாதிரிதான் தொண்டர்களாகி நீங்களும் எதுவுமே நமக்கு தெரியாது வெள்ளந்தியாவே மறந்துட்டோம் சூழ்ச்சினா என்னன்னு தெரியாது மற்றவங்களை ஏமாத்துறதுன்னா என்னன்னு தெரியாது அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது இந்த எல்லா சூழ்ச்சியும் இன்னைக்கு தலைவர் மாற்றதுனாலதான் இன்னைக்கு நம்மளுடைய பாதை எங்கேயோ மாறி போயிடுச்சு ஒண்ணு மட்டும் உங்களுக்கு சொல்றேன் நீங்க ஏதோ என்ன ஜான்சி நீ ஜான்சி தாண்டின்னு சொல்லுவீங்க ஏன் இப்படி சொல்றீங்கன்னு கூட நான் யோசிப்பேன் அந்த குழந்தைய முதுகில் தூக்கி வச்சிட்டு அந்த போர்ல வென்று அந்த போர்ல மிகப்பெரிய வெற்றியை ராணி ராணியாக நமக்காக கட்சியின் காவல் தெய்வமாக நிச்சயமாக தலைவர் நமக்கு கொடுத்து சென்ற அந்த பணியை எந்த காலத்திலையும் நான் விடமாட்டேன் உங்களுக்காக என் உயிர் உடல் பொருள் ஆவி இருக்கும் வரை எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி மக்களே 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 மக்களுக்காக வாழ்ந்தார்கள் அந்த மக்களுக்காக தான் இனிமேல் எந்த வாழ்க்கை மக்களுக்காக தான் வாழ்க்கை இந்த முப்பது நாள் இந்த சடங்குகள் எல்லாத்துக்கும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் தலைவர் எப்படி போனாரோ ஒரு ஒரு கிராமம் கிராமமாக அது போல உங்களோட ஒரு ஒரு கிராமத்திற்கும் நான் வருவேன் ஒவ்வொரு கிராமத்துக்கும் வருவேன் அத்தனை மக்களையும் சந்திக்க போறோம் தலைவர் அதை நிச்சயம் நாம செய்ய போகிறோம் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த இடத்துல அவரை வைக்கிறப்போ நம்ம சொல்றோம் சுதீஷ் வந்து மியாட்ல இருக்கிறப்ப சிஎம் கூட பேசினாப்ல உங்களுக்கு தெரியாது அதெல்லாம் இப்ப எதோ நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க யூடியூப்ல நான் பாத்துட்டு எல்லாமே நான் ஓபன் பண்ணிடுறேன் சுதீஷ் வந்து மியாட்ல இருந்து நான் சொல்றேன் நிச்சயம் ஆபீஸ் இடம் பத்தாது சிஎம் கிட்ட பேசி சிஎம் கிட்ட பேசுறாங்க நிச்சயம் ஆபீஸ்ல இடம் பத்தாது எங்களுக்கு ராஜாஜி ஹால் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம் நம்ம கேட்கலன்னு ஒருத்தர் சொல்றாங்க என்னென்னமோ சொல்றேன் நான் என்ன நடந்துச்சு அப்படியே ஓப்பனா அவங்க கிட்ட சொல்றேன் இதான் உண்மை மியாண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்தே ராஜாஜி ஹால் எங்களுக்கு கொடுக்கணும் ஏன்னா கட்சி ஆஃபீஸ் நிச்சயம் இடம் பார்த்தா வீட்டுக்கு போய் ஒரு சின்ன சடங்கு பண்ணிட்டு நேர ராஜாஜி ஹால் கொண்டு வந்துடும் பட் நம்மளுக்கு அங்கிருந்து திருப்பி பதிலே வரல இதான் உண்மை பதிலே வரல நம்மளுக்கு சரி வேற வழி இல்லை கேப்டனை வந்து ரொம்ப நேரம் நம்ம அப்படியே வச்சிருக்க முடியாது அப்போதான் நாங்கள் டிசைட் பண்ணோம் ஓகே நம்ம கட்சி ஆஃபீஸ் இருக்கு நம்ம அங்கே ஃபஸ்ட்டு போலாம் அங்கே வச்சு தலைவருக்கு என்னென்ன செய்யணும் நம்ம தொண்டர்கள் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்தோம் நீங்க பார்த்தீங்க எந்த அளவு அன்னைக்கு ஜனம் நெருக்கடி முதலமைச்சரே வீட்டுக்குள்ள வர முடியல இங்கே வந்த மந்திரிகள் கவர்னர்ஸ் ஹார்டிஸ்டு எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்தாங்க எல்லாருக்குமே அது தெரியும் மறுநாள் இதை விட மிக அதிகமாக கிரவுட் வர நிச்சயம் எனக்கு தெரியும் அப்போ உதயா நிதி எல்லாருமே கூட தான் இருந்தாங்க அப்போ நான் வந்து அவங்களோட பேசணும் இந்த இடம் பத்தாது ராஜாஜிகால் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க வேற ஏதாவது இடம் கேட்கணும் அப்படின்னு பேசணும்னு நினைக்கிறோம் அப்போ நம்பர் எனக்கு யார் நம்பரும் எனக்கு தெரியாது யார் யார்கிட்டையும் கேட்க அப்புறம் பிரபா கிட்ட உதயா நம்பர் இருந்துச்சு பிரபா கிட்ட சொன்ன ஒன் போடுதான் அப்போ எனக்கு தோணலை எனக்கு மயக்கமா இருந்துச்சு அவன் பிறகு பிறகுதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது அப்புறம் பிரபா ட்ரை பண்ணா ஸ்விட்ச் வருது அப்புறம் தயாநிதி மாறன் கூட வந்திருந்தார் அவருக்கு போடு தயாநிதி மாறனுக்கு போன் பண்றாங்க உடனே அவர் எடுத்தார் அப்போ நான் பேசுறேன் தயாநிதி மாறன் நிச்சயமாக கட்சி அலுவலகம் நிச்சயம் இடம் பத்தாது எங்களுக்கு மாற்று ஒரு இடத்தை அரசாங்கம் தர வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன் முதியாக ஃபோன் எடுக்கல எடுக்கலை கிட்ட நீங்கள் சொல்லுங்கள் நான் சொல்கிறோம் அவர் சொல்கிறார் பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க நான் லைன்ல வரேன் மறுபடியும் வரவே இல்லை மறுபடியும் நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன் தயாநிதிமாரனுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி எனக்கு கனெக்ட் பண்ணுறாங்க அப்போ எடுத்தார் அப்போ சொல்கிறாரு ராஜாஜியால் கிடையாது ரெனிவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு அதனால் ராஜாஜியால் கொடுக்க முடியாது வேற ஏதாவது இடம் நீங்க சொல்லுமே நான் சொல்றேன் சென்ட் ஜான் ஸ்கூலுன்னு ஒன்று இங்க வந்து ஜீசஸ் கால்ஸ்ன்னு ஒரு இடம் அந்த கிரவுண்ட் அதெல்லாம் சொல்றேன் நான் சொன்னேன் நிச்சயம் அந்த இடம் எல்லாம் பத்தாது ஏன்னா எந்த அளவுக்கு கேப்டன் கிரவுடு வரும்னு எங்களுக்கு தெரியும் நிச்சயம் அதை பத்தாது வேற என்ன வேற ஏதாவது நீங்க சொல்லுங்க தீவு திடல்னு நான் சொல்றோம் தீவு திடலா ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கொடுங்க நாங்கள் பேசிட்டு வரோம் அப்புறம் பேசிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு லைன்ல வந்தார் அப்போ சொல்றாரு அப்பயும் நான் கேட்குறோம் ராஜா ஜெஹால் கொடுங்க இல்லை அது ரூல்ட் அவுட் அதை பத்தி பேசாதீங்க அது முடியாது அப்ப நான் இம்மிடியா சொல்றேன் ஓகே இந்த ஸ்கூல் கிரௌண்ட்ல எங்களுக்கு பத்தாது தீவு திட்டல் ஓகே பண்ணுங்க சொல்றேன் உடனே அடுத்த பத்தாவது நிமிஷம் தீவு திட்டல் ஓகே அப்படின்ட்டாங்க அப்போ என் கூட சுதீஷன் முருகேசன் பாட்சாதி எல்லாரும் என் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க இப்போ அவங்க ஃபோன் அதுக்கப்புறம் நான் பேசலாம் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன் தீ ஊத்துட்டேன் ஓகேன்னு சொல்லிட்டாங்க அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க நான் கொடுத்துட்டேன் அதுக்கப்புறம் நடந்தது உங்களுக்கு தெரியும் நம்ம இவங்க எல்லாரும் கிரவுண்டுக்கு போயிட்டாங்க முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் கேப்டனுடைய இறுதி பயணத்தில் வந்து கலந்து கொண்ட அத்தனை தலைவர்களுக்கும் கலை துறையை சேர்ந்தவர்களுக்கும் எங்கள் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றியை சொல்றேன் காவல்துறை இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக காவல் காத்துக்கிட்டு இருக்கீங்க அதே போல பத்திரிகை நண்பர்கள் யூடியூப் சேனலை சேர்ந்த சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் எங்க நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அதுக்கு எல்லாம் மேல இந்த உட்கார்ந்து இருக்காங்க பாரு எங்கள் தொண்டர் படை அவங்களுக்கு கேப்டன் தவிர ஒண்ணுமே தெரியாது அவங்களுக்கு அவங்களுக்கு உயிர் உடல் பொருள் ஆவி வாழ்க்கை எல்லாத்தையும் கேப்டன் தான் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அண்ணிலிருந்து கேப்டன் எப்பூர் கேப்டன் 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 அத